அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி காலையில் கொஞ்சம் சீக்கிரமே எழுந்திரிச்சிட்டேங்க. ஒரு மூணு மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன். எப்போ அஞ்சு மணிக்கு எந்திரிப்பேங்க. இன்றைக்கி மூணு மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன். இந்த கோயிலுக்கு போகணுங்கிறதுனால லைட்டை போட்டு கதவை திறந்ததையும் எங்கள் டீனு எந்திரிச்சிட்டாப்பிடிங்க. எந்திரிச்சு அப்படியே வணக்கத்தோடு எந்திரிச்சு நிற்கிறாப்படி. அவர் போய் கொஞ்சம் நேரம் கொஞ்சிட்டு அப்புறம் சீக்கிரம் குளிச்சுட்டேங்க. நேரத்துலையே குளிச்சுட்டு இந்த அடுப்பெல்லாம் நேற்று கழுவி வச்சது அப்படியே இருந்துச்சுங்க. அதுக்கு நல்லா பொட்டு சந்தனம் வச்சு விட்றலான்னு சொல்லிட்டு பொட்டு சந்தனம் வச்சு விட்டேங்க. அப்புறம் பத்தி காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பத்தி காமிச்சிட்டு இருந்தேங்க. பத்தி காமிச்சிட்டு சரி இனிப்பு ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட சக்கரை பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சுட்டுங்க. அதுக்கு அரிசி இதில் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி போட்டிருக்குறேங்க. கால் டம்ளரு பருப்பு போட்டிருக்குறேங்க, பாசிப்பருப்பு. அதை நல்லா கழுவி எடுத்துட்டுங்க. அதை அந்த அரிசி போட்ட டம்ளர்லேயே நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்குறேங்க. அது தண்ணி ஊற்றி மூடி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துட்டுங்க. நல்லா அரிசியும் பருப்பும் நல்லா குழைவாக வெந்து வந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் மண்டை வெல்லம் ஒரு கால் கிலோ மண்டை வெல்லங்க நல்லா பொடியாக தட்டிங்க அதுக்குள்ளே சேர்த்திக்கிறேங்க. நல்லா மண்டை வெல்லம் கரையிற அளவுக்கு கரைச்சி விடணுங்க. ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய்ங்க அது கூட தட்டி சேர்த்திருக்கிறேங்க. இது நல்லா கலக்கி விட்டுட்டுங்க. அந்த மண்டை வெல்லம் நல்லா கரைஞ்சி நல்லா அந்த பொங்கல் கூட மிக்ஸ் ஆகணுங்க. நல்லா அந்த மண்டை வெல்லம் கரையிற அளவுக்கு கரைச்சி விடணுங்க. நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு வாக்கடை முன்ன அடுப்பில் வச்சுட்டுங்க இந்த முந்திரி திராட்சை தாளிச்சிக்கலாங்க. நெய் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிருக்கிறேனுங்க. நெய் காஞ்சதுக்கப்புறங்க முந்திரி ஒரு பத்து முந்திரி, அது கூட ஒரு ஆறு ஏழு எட்டு திராட்சை பழம் சேர்த்திருக்கிறேங்க. அதனால் அந்த திராட்சை பபுள்ஸ் பபுள்ஸாக வர்ற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுட்டுங்க. நம்ம அந்த வே வேக வச்சு வச்சுருக்கிற அந்த பொங்கல் கூட இதை சேர்த்திக்கலாங்க. பொங்கல் கூட சேர்த்தி நல்லா திராட்சை பபுள்ஸ் பபுள்ஸாக வந்துருச்சுங்க. இந்த பொங்கல் கூட சேர்த்திட்டுங்க நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. நல்லா அந்த பொங்கல் நல்லா நெய் மணத்தோட சூப்பராக இருக்குதுங்க. அவசரமாக செய்யணுன்னா இந்த மாதிரி குக்கர்லேயும் பொங்கல் செய்யலாம். செஞ்சுட்டுங்க ஃபஸ்ட்டு சாமிக்கு எடுத்து படைச்சிடலான்னு சொல்லிட்டு சாமிக்கு எடுத்து வச்சுட்டுங்க பொங்கலை. ஏன்னா பாப்பாக்கெல்லாம் பொங்கல் ரொம்ப பிடிக்குங்க. பொங்கல்னாலே ஃபஸ்ட்டு எழுந்திரிச்சு சாப்பிடணுன்னு நினைப்பாங்க. அதனால் சாமிக்கு எடுத்து படைச்சிடலான்ட்டு எடுத்து வச்சுட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.